ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்துக்கான பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, அதை செக் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூட்டி இருக்கும். சரியா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், வலிமையும் வலிமையின்மையும். சரியா? அதாவது ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமான டாபிக்ங்க. ஏன்னா ஸ்ட்ரென்த்தை விட வீக்னஸ் என்னங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அந்த தவறுகளை வந்து செய்யாமல் இருக்க முடியும். சரியா? ஸோ இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு அப்படியே பொருந்தும். என்னன்னா, இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தெரியாத கேள்வியை வந்து தப்பாக போட்டு வருவாங்க. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் தெரிஞ்ச கேள்வியை தப்பாக போட்டு வராங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய வீக்னஸ். சரியா? அந்த வீக்னஸை மட்டும் நம்ம எப்பயுமே செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கேள்வியை ஒரு அவசரத்தினால, ஒரு அந்த முந்திரி கொட்டை மாதிரி கொஞ்சம் அவசரப்பட்டு ஆப்ஷன் பி அப்படிங்கிறதுல ஆப்ஷன் ஏவை போய் செட் பண்ணிடுவாங்க. இல்லையா 20வது கொஷின் ஆப்ஷன் பின்னு அடிக்கிறதுக்கு 21வது கொஷினில் போய் ஆப்ஷன் பின்னு அடிச்சு வச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த இந்தியா பொருளாதாரத்துலையும். சரியா? ஸோ என்னென்ன வீக்னஸ் இருக்குது, என்னென்ன ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ கவனமாக பாருங்கள். ஸோ இதுவும் வந்து முக்கியமான டாபிக். ஓகேவா? ஸோ அடுத்து இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்தோம். ஸோ இதை கொண்டு வந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா கின்ஸ் அப்படிங்கிறவர், ஜேஎன் கின்ஸ் அப்படிங்கிறவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. ஆனால் இந்த இந்திய பொருளாதாரத்தை நம்மளுக்கு இந்தியாவுக்குள்ள அறிமுகப்படுது, இந்தியாவுக்குள்ள வந்து அதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். சரியா? ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து இந்த கலப்பு பொருளாதாரத்தை வந்து கொண்டு வந்தார். ஏன்னா நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில வந்து இருந்தோம். சரியா? நம்மளுடைய பொருளாதாரம் அதில் பாதாளத்தில் வந்து கிடந்துச்சு. ஸோ அதை வந்து மேலே தூக்கி இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா வெறும் அரசாங்கத்தினுடைய முயற்சி மட்டும் பத்தாது, தனியாரினுடைய உதவியும் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலப்பு பொருளாதாரத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. சரியா? ஸோ அறிமுகப்படுத்தி இப்போ சிறப்பாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து இந்திய பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்து சீரிய முறையில் செயல்படுவது. ஓகேவா? இப்போ பார்த்தோம்னா அடுத்து தனியார் துறையும் பொதுத்துறையும் ஒரே கட்டமைப்பின் கீழ் இணைந்து செயல்பட ஏதுவாகின்றது. சரியா? ரெண்டு பேரும் இணைந்து ஒரே இது கீழே, இப்போ நம்மளுக்கு தெரியும் கவர்மெண்ட்டு ப்ராஜெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து டெண்டர் எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அப்போ கவர்மெண்ட்டும் தனியாரும் இணைந்து வந்து செயல்படுறதுக்கு இது வந்து ஏதுவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ செகண்ட் வந்து இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வலிமைகள். ஓகேவா? ஸ்ட்ரென்த்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய பொருளாதாரத்தினுடைய ஸ்ட்ரென்த் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம வீக்னஸ் பார்ப்போம். ஓகேவா? ஸோ அடுத்தது வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. சரியா? வேளாண்மை வந்து நம்மளுக்கு இதுல வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இந்தியாவில் 60% மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மையையும், வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகளையும் தான் வந்து ஈடுபடுறாங்க. அதாவது வேளாண்மை சார்ந்த நடவடிக்கை எப்படின்னா, இப்ப கரும்பு வெட்டுறாங்க அப்படின்னா, அது வந்து வேளாண்மை தொழில் தான். அந்த கரும்பு வந்து எங்கே போகும்? சுகர் ஃபேக்டரிக்கு போகும். அந்த சுகர் ஃபேக்டரி ஒர்க் பண்ணி அது வந்து ஜீனியா மாறும். இல்ல வேற ப்ராசஸா சுகர் ஐட்டம்ஸா வேற எதா மாத்துவாங்க. ஸோ இது அந்த இந்த கரும்பு விவசாயம் அப்படிங்கிறது வேளாண்மை சார்ந்தது. வேளாண்மை துறையை வந்து சேர்ந்தது. சரியா? இதுவே அந்த சுகர் ஃபேக்டரி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து வேளாண்மையே சார்ந்து நடக்கக்கூடியது. சரியா? கரும்பு கரும்பு விளைஞ்சா மட்டும்தான், கரும்பு வேளாண்மை பண்ணா மட்டும்தான், கரும்பு விவசாயம் பண்ணா மட்டும்தான் அந்த ஃபேக்டரிக்கு வந்து தொழில், அந்த ஃபேக்டரிக்கு வந்து வேலை. சரியா? ஸோ அதுதான் வந்து வேளாண்மையை சார்ந்து இருக்கிறது. அரிசி மில்லு, இது எல்லாமே ரைஸ் மில் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ரைஸ் மில்லாம் அரிசி விளைஞ்சாதான் ரைஸ் மில்லுக்கு வந்து வேலை. கரெக்டா? ஸோ அப்போ இவங்க எல்லாருமே வந்து வேளாண்மையை சார்ந்து இருக்கக்கூடியவங்க. சரியா? ஸோ இதுவும் வந்து நம்மளுக்கு 60% மக்கள் இந்தியாவில் வந்து 60% மக்கள் வந்து இந்த வேளாண்மையையும் வேளாண்மை சார்ந்த தொழில்களையும் தான் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து மொத்தமாக இது 17% வந்து உள்நாட்டு உற்பத்தி வேளாண் துறையிலிருந்து வந்து கிடைக்குது. சரியா? நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தியில மொத்தம் 17% வந்து இந்த வேளாண் துறையிலிருந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது என்னென்ன பழங்கள், காய்கறிகள், வாசனை பொருட்கள், தாவர எண்ணெய், புகையிலை, விலங்குகளின் தோல் போன்ற இந்திய வேளாண் பொருட்கள் பன்னாட்டு வணிகத்தின் மூலம் நமது பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கின்றது. சரியா? பன்னாட்டு வணிகத்தின் மூலம் இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். நம்மள்ட்ட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்படிலாம் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுனால நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு வந்து இது இன்னும் வந்து வலு சேர்க்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்தது வளர்ந்து வரும் சந்தை. வளர்ந்து வரும் சந்தைனா நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஆல்ரெடி நம்மளோட இந்தியா வந்து குரோத்திங்கில் தான் இருக்குது. ஸோ நிலைத்த உள்நாட்டு உற்பத்தியை தொடர்ந்து தக்க வைத்து கொண்டிருப்பதால் பிற நாடுகள் வெளிநாட்டு நேரடி முதலீடு, அதாவது FDI அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? வெளிநாட்டு நேரடி முதலீடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது என்னன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? வழியாக முதலீடு செய்ய பெரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா இருக்கு. இது இந்தியாவுடைய சந்தை வந்து வளர்ந்துகிட்டே போகுது அப்படிங்கிறதுக்காக வெளிநாடுகள்ல இருந்தும் பல கம்பெனிஸ் வந்து நம்ம நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு, முதலீடு பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா வந்து இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா இந்தியா வந்து குறைந்த முதலீட்டுல, குறைவான பிரச்சனைகள்ல அதிகமான வளர்ச்சி வாய்ப்புகளை வந்து வச்சிருக்கு. சரியா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா குறைந்த முதலீடு, கம்மியான பிரச்சனைகள், ஆனால் அதிகமான வளர்ச்சி. சரியா? குறைந்த இடர்பாடுனா என்னன்னா, டேக்ஸ்ல இருந்து இதுல இருந்து நிறைய எக்ஸம்ஷன்ஸ் வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு பலவிதமான உதவிகள் வந்து பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் அவங்க பல உதவிகள் வந்து செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் குறைவாக வந்து இருக்கும். அதிகமான டேக்ஸ் கட்ட வேணாம், அதுக்கப்புறம் கரண்ட் பில்லுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால, நல்ல வசதியாக இருக்கிறதுனால இந்தியாவை வந்து எல்லாரும் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வளர்ந்து வரும் பொருளாதாரம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP 7வது இடத்தையும் வாங்கும் சக்தியில் PPP 3ஆம் இடத்தையும் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 7வது இடம் இல்லை, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 5வது இடம் தான் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ வாங்கும் சக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த PPP அப்படின்னா பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? வாங்கும் சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொருள் விற்கிது அப்படின்னா அதை நம்மளால வாங்க முடியணும்லங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஆப்பிள் ஃபோன் இருக்கு, ஆண்ட்ராய்டு ஃபோனும் இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து ஆப்பிள் அதிகமாக போகுதா இல்லை ஆண்ட்ராய்டு அதிகமாக போகுதா அப்படின்னா ஆண்ட்ராய்டு தான். ஓகேவா? ஏன்னா வாங்கும் சக்தி வந்து நம்மளுக்கு ஆண்ட்ராய்டு அளவுக்கு தான் இருக்கு. இப்போ ஆண்ட்ராய்டே இல்லை, வெறும் ஆப்பிள் ஃபோன் மட்டும்தான் இந்தியாவில் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும்? ஸோ அவ்வளோ பணம் சேர்த்து எல்லாருனாலையும் வந்து வாங்க முடியுமா சொல்லுங்க? ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 8,000 10,000த்துக்கு கூட ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து வாங்கிடுறோம். ஆனால் ஒரு 80,000 90,000 கொடுத்தா தான் நம்மளால ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வந்து வாங்க முடியும். ஸோ ஏன் இதனால தான் வந்து ஆப்பிள் ஐஃபோனுடைய பிஸ்னஸ் வந்து கம்மியாக இருக்குது, ஆண்ட்ராய்டுனுடைய பிஸ்னஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வாங்கும் சக்தி நம்மளால் வாங்கக்கூடிய ஒரு விலையில வந்து அது வந்து இருக்குது. சரியா? அதை வாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வந்து நம்மளுக்கும் இருக்குது. சரியா? ஸோ அதனால தான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து அதிகமாக வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக சேல்ஸ் ஆகுது. ஸோ அதை தான் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வாங்கும் சக்தி வந்து 3வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து வேகமாக வளரும் பொருளாதாரம். இது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சதுதான். ஓகேவா? இதை ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டண்டாக ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வேகமாக வளரும் பணிகள் துறை. பணிகள் துறை அப்படின்னா சர்வீஸ் செக்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சேவை துறைன்னு சொல்லலாம். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா LIC, postal, transport, bank, IT, BPO இது எல்லாமே வந்து சர்வீஸ் செக்டாரில் வரும். சரியா? மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு பணிகள் துறையின் பங்களிப்பாகும். தகவல் தொழில்நுட்பம், BPO போன்ற தொழில்நுட்ப சேவைகள் பேரளவு வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. சரியா? இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் வந்து நம்ம ஐடிலையும் இந்த பிபிஓலையும் வந்து ஏகப்பட்ட கம்பெனிஸ், ஏகப்பட்ட வளர்ச்சி. இன்னைக்கு வந்து யார் எங்கே வேலை பார்க்குறாங்க, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வந்து ஒரு 10 பேரை கேட்டோம் அப்படின்னா அதில் குறைஞ்சது ஒரு 6லேருந்து 7 பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று பிபிஓன்னு சொல்லுவாங்க, இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? ஒரு 2 இல்லை 3 பேர் தான் கவர்மெண்ட் ஒர்க்கராக இருக்கும், இல்லை அங்கே இருக்கும், இல்லை ப்ரைவேட்டாக பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை அந்த மாதிரி வேறு செக்டார் வந்து சொல்லுவாங்க. சரியா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இந்திய நாட்டில் வந்து ஐடியும் பிபிஓவும் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. சரியா? ஸோ இதுதான் வந்து வேகமாக வளரும் சேவைத்துறை அப்படிங்கிறது. அடுத்து வாழ்க்கை தரம் உயர்ந்ததால் மக்களின் வாழ்க்கை முறையும் உயர்ந்திருக்கிறது. ஸோ இந்த இந்த IT business, BPO வந்து அதிகமா வந்து வளர்ந்ததுனால, நம்ம உள்நாட்டு நுகர்வு பொருட்கள வந்து வாங்குவது வந்து பெருமளவு வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ அப்ப சம்பளம் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும்போது, மக்கள் வந்து நம்ம நாட்டு பொருட்கள வந்து காசு கொடுத்து ஈஸியா வாங்குவாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்ததுனால, மக்களினுடைய வாழ்க்கை முறையும் வந்து மாறியிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மதானே? ஸோ அந்த காலத்துலலாம் வந்து நம்ம வந்து ஹோட்டல்ல போய் அதிகமா சாப்பிட மாட்டோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம், நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது அப்படின்னாலே, அது வந்து நம்மளுக்கு ஒரு திருவிழா மாரி. என்னைக்கோ ஒரு நாள் தான் வந்து நம்ம ஹோட்டலுக்கே போய் சாப்பிடுவோம். வெளியில வந்து சுத்தி பார்க்க போவோம். ஆனா இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அசால்ட்டா இப்ப ஏதாவது சாப்பிடணும்னு தோணுதா? ஆமா தோணுது. டக்குன்னு ஆர்டர் எடுத்து சொமேட்டோ எடுத்து ஆர்டர் போட்டுடுறாங்க. ஓகேவா? ஸோ அப்ப வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துருச்சு. இன்னைக்கு நம்ம கையில வந்து காசு இருக்குது. ஜிபேல வந்து அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறனால, நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துருச்சு. உடனே வந்து நம்ம ஆர்டர் போட்டு நம்ம சாப்பிடுறோம். அப்ப அந்த முறையும் மாறிருச்சு. வாழ்க்கை முறையும் மாறிருச்சு. ஹோட்டல் போய் நம்ம சாப்பிட்டு, இல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்த காலம் போய், நம்ம இன்னைக்கு வீட்டிலேயே உட்கார்ந்து ஆர்டர் போட்டு சாப்பிடுற காலமா வந்து மாறிருச்சு இல்லையா? ஸோ இத தான் வந்து சொல்றாங்க. நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததுனால, நம்மளுடைய வாழ்க்கை முறையும் வந்து மாறிருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது நகர் பகுதிகளின் விரைவான வளர்ச்சி. சிட்டீஸ்ல வந்து பயங்கரமான குரோத்துங்க. நீங்க எந்த ஒரு சிட்டிக்கு போனாலும் சரி, நீங்க 5 வருஷத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி வேற மாரி இருந்திருக்கும். இப்ப 5 வருஷம் கழிச்சு நீங்க போய் அந்த சிட்டிய பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பயங்கர வளர்ச்சியில வந்து இருக்கும். சரியா? ஸோ ஏன்னா மக்கள் வந்து அதிகமா வந்து சிட்டிய நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. எதனால போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போக்குவரத்து, தொடர்புகள், கல்வி, சுகாதார வசதிகள், நகரமயமாதல் மேலும் விரைவுபடுத்துகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாரி விஷயங்களுக்காக ஏன்னா போக்குவரத்து இல்ல. நெறைய கிராமங்களுக்கு வந்து பஸ் வசதி இல்ல. நம்ம ஸ்டூடண்ட்ஸ் கூட சொல்லியிருந்தாங்க. நம்ம OMR sheet அனுப்பும்போது, நம்ம ஸ்டூடண்ட்ஸ் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, "சார் எனக்கு வந்து என்னால திங்கள் டூ வெள்ளி வரைக்கும் தான் சார் நான் போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர முடியும். சனி, ஞாயிறு வந்து எங்க ஊருக்கு வந்து பஸ் வந்து ஃபெசிலிட்டி கிடையாது." ஸோ அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா அது இவ்வளோ டெவலப்டுன்னு சொல்றாங்க. இவ்வளோ வந்து இவ்வளோ வளர்ந்திருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. இன்னுமே வந்து ஒரு சில கிராமங்களுக்கு வந்து ஒரு பஸ் வசதி கூட சரியா இல்லையே! ஒரு தொடர்புகள் கூட சரியா இல்லையே! அதே மாரி இன்னொரு ஸ்டூடண்ட் சொல்லியிருந்தாங்க, "சார் 2 நாளா வந்து நான் கொஞ்சம் இன்டீரியர்ல இருந்தேன். எனக்கு நெட்டே சுத்தமா கிடைக்கல. நான் இப்ப தான் வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இப்ப தான் வந்து எனக்கு நெட் கிடைச்சுச்சு. நான் கிளாஸஸ் வந்து இப்ப தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன்." அப்படின்னு ஒரு சில ஸ்டூடண்ட்ஸ். ஸோ இந்த மாரி பிரச்சனைகள் தான். அவங்களுக்கு வந்து தொடர்புகள் பிரச்சனை, போக்குவரத்து, கல்வி சரியா கிடைக்காது. பள்ளிக்கூடம்லாம் ரொம்ப தூரம் இருக்கும். இப்ப சிட்டிக்குள்ள இருக்கோம்னா, ஒரு 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டருக்குள்ள ஸ்கூல் இருக்கும். வீட்ல இருந்தே யாரோ ஒரு ஆள் நடந்தே கூட்டு போயிட்டு, நடந்தே கூட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்ல யாராவது பாட்டி தாத்தாவோ, இல்ல அம்மா, அப்பாவோ யாரோ ஒரு ஆள் வந்து நம்ம குழந்தைங்கள கூட்டிட்டு போயிட்டு, கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா கிராமத்துல அப்படி கிடையாது. ஒரு 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர்லாம் போற மாரி இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து மக்கள் நிறையா சிட்டிய நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகாதார வசதிகள், மருத்துவமனைகள். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறையா படங்கள்ல பார்த்திருப்போம். உண்மையும் வந்து நிறையா இருக்கு. நிறையா வசதிகள் வந்து நம்ம கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தாலுமே, ஒரு சில ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைன்னு வைங்களேன், நம்ம போனோம்னா அவங்களே சொல்லிருவாங்க. இல்ல நீங்க வந்து சிட்டிக்கு வந்து கொண்டு போயிருங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்து கொண்டு போயிருங்க. ஸோ அங்கே போனால் தான் வந்து நல்லது, இங்கே வந்து இவ்வளோ வசதிகள் இல்லை, ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது போக நம்ம நியூஸ்லலாம் பார்க்குறோம், எவ்வளோ வந்து கரண்ட் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பார்த்தது, ஹாஸ்பிட்டல் வந்து கரண்ட் இல்லாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறையா வந்து பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் மக்கள் வந்து நகரப்பகுதியை நோக்கி வராங்க. ஸோ அதனால் நகரப்பகுதிகள் வந்து மிக வேகமாக வந்து வளர்ச்சி அடையுது. ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இது எப்படி ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்குறதா இல்லை கிராமங்களுக்கான வீக்னஸ்ன்னு பார்க்குறதான்னு வந்து நம்மளுக்கு தெரியல. அடுத்தது நிலையான பேரளவு பொருளாதாரம். சரியா? உலக நாடுகளில் இந்தியா ஒரு நிலைத்த பேரளவு பொருளாதார நாடு என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருவதை புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. சரியா? நடப்பாண்டின் பொருளாதார ஆய்வறிக்கை இந்திய பொருளாதாரத்தை நிலைத்த, உறுதி வாய்ந்த, சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்திற்கான சொர்க்கம் அப்படின்னு வந்து சொல்லுது. சரியா? இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம்பா, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நடப்பாண்டின் பொருளாதார ஆய்வறிக்கை, அதாவது பொருளாதார ஆய்வறிக்கை இந்திய பொருளாதாரத்தை எவ்வாறு கூறுகிறது அப்படின்னு சொல்லி கீழே இந்த மாதிரி 4 சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க மாற்றி மாற்றி. ஸோ நீங்கள் எந்த சென்டென்ஸ் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்கிற மாதிரி இருக்கும். சரியா? நிலைத்த, உறுதி வாய்ந்த, சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்திற்கான சொர்க்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த இதில் இது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்தது மக்கள் தொகை பகுப்பு. மக்கள் தொகை பகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் தொகை அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு 2 இடத்துலையும் வருங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த்லையும் வரும், நம்ம அடுத்து வந்து வீக்னஸ்லையும் பார்ப்போம். ஏன் அப்படின்னா மக்கள் தொகைங்கிறது ஒரு வகையில் நல்லது, ஆனால் ஒரு வகையில் வந்து கெட்டது. எப்படிங்கிறது இப்போ பார்ப்போம் வாங்க. இந்திய மனித வளம் இளைஞர்களால் நிரம்பியுள்ளது. சரியா? ஸோ இதன் பொருள் இந்தியா அதிக அளவு இளைஞர்கள் எண்ணிக்கையை கொண்டுள்ளது. சரியா? அப்துல் கலாம் ஐயா சொன்னதுதான், அதிகமான இந்தியர்கள் இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு எதுன்னு அப்படின்னு கேட்டோம்னா அது நம்ம நாடு தான். சரியா? இளைஞர்களே வளர்ச்சியின் அடிப்படை. இதான் வந்து அப்துல் கலாம் அவர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருப்பாப்புல. இளைஞர்கள் தான் நாளைய எதிர்காலம், நாளைய இந்தியா வந்து இளைஞர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதை அவர் அன்னைக்கு எப்படி கணிச்சு சொன்னாருன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம சீனாவையும் தாண்டி நம்ம மக்கள் தொகையில வந்து மேலே போய்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இந்திய இளைஞர்களின் திறமை, அவர்களுக்கு வழங்கப்படும் பயிற்சி ஆகியவை காரணமாக பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை எட்டியுள்ளது. சரியா? நாடு உச்ச வளர்ச்சி அடைவதற்கு மனித வளம் ஒரு முக்கிய பங்கு அளிக்கிறது. மேலும் இது வெளிநாட்டு முதலீட்டையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் ஈர்க்கிறது. சரியா? மனித வளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தானேங்க. இப்போ நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நம்மளால ஒரு வேலையை சீக்கிரமாக முடிச்சிட முடியும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம்னு வைங்களேன், நம்மள்ட்ட 2 பேர் தான் கையில் இருக்காங்க அப்படின்னா 2 பேரை தவிர வேற யாருமே இல்லைப்பா அப்படின்னா அந்த வீடு கட்ட எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருடம் ஆகலாம், 2 வருடம் கூட ஆகலாம். இதுவே உங்கள் கையில் ஒரு 200 பேர் இருக்காங்க. அப்போ அந்த 200 பேரை வச்சு நீங்கள் அந்த ஒரு வீடு இல்லை, நீங்கள் இன்னும் 10 வீடு கட்டலாம். கரெக்டாக? ஸோ அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு 200 பேர் தேவையில்ல, 10 பேர் இருந்தால் கூட போதும்னு வைங்களேன். அப்போ நீங்கள் அந்த மாதிரி 20 வீடு வந்து கட்டலாம். ஸோ கரெக்டாக? ஸோ இதுதான் வந்து விஷயம். நம்மள்ட்ட மனித வளம் வந்து நம்மளுடைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு வேலைக்கான ஆட்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம அதிகமான வேலைகள் பார்த்து நம்ம இந்தியா வந்து வளரும். அதனால் வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? அதாவது அதிகமாக கிடைக்குதுங்கிறத விட ஈர்க்கப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதே வந்து வீழ்ச்சியில் எப்படி சொல்லியிருப்பாங்கங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ இந்திய பொருளாதாரத்தின் வலிமையின்மையை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதாவது வீக்னஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அதிக மக்கள் தொகை பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே இதுதான். இப்போ தான் அங்கே பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு வீக்னஸாகவும் இருக்குது. என்ன அப்படின்னா அதிக மக்கள் தொகை, மக்கள் தொகை பெருக்கத்தின் இந்தியா சீனாவிற்கு அடுத்த இரண்டாவது நாடாக உள்ளது. சரியா? ஸோ இப்போ வரைக்கும் ரெக்கார்டு இன்னும் வரல, நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ உள்ள ரெக்கார்டுக்கு, இது புக்கில் வந்து பழைய டேட்டா இருக்குது, இப்போ உள்ள ரெக்கார்டுக்கு நம்ம சீனாவை தாண்டி தான் இருக்கோம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது என்னங்கிறது ரெக்கார்டு வந்தால் தான் தெரியும். வரும் காலத்தில் சீன மக்கள் தொகையையும் இந்தியா மிஞ்சக்கூடும். மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் இந்தியாவில் அதிகமாக இருப்பதால் அது இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் தடையாக உள்ளது. சரியா? மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு 1000 பேருக்கும் 1.7%. ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகை பெருக்கம் ஆஸ்திரேலியாவின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக உள்ளது. எப்படி? நம்மளோட ஒரு வருஷ மக்கள் தொகை வந்து பெருக்கம் வந்து, அதாவது இன்க்ரீஸ் மட்டும் ஆஸ்திரேலியா நாட்டினுடைய மொத்த தொகைக்கு இருக்காம். அப்போ பார்த்துக்கோங்க, ஆஸ்திரேலியாங்கிறது ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய மொத்த இருக்கக்கூடிய மக்களே வந்து நம்ம வந்து ஒரு வருஷத்துல இன்க்ரீஸ் ஆகிற மக்கள் மட்டும்தான். அப்போ இந்தியாவோட டோட்டல் பாப்புலேஷனை கம்பேர் பண்ணால் ஆஸ்திரேலியா எவ்வளோ சின்னதாக இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. புரியுதா? ஸோ இப்போ ஒரு வருஷத்துக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்துக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு 1,00,000 பேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகையில் ஒரு 1,00,000 பேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்னா, அந்த 1,00,000 பேர் தான் வந்து ஆஸ்திரேலியாவுடைய மொத்த மக்கள் தொகையே. புரியுதா? ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால் ஏன் இதை ஒரு வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. சரியா? எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்காங்களோ, ஸோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. சரியா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்கும் வந்து எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். சாப்பாட்டுல இருந்து மற்ற விஷயங்கள், ஸோ எல்லா செலவுகளுமே வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பொருளாதார இழப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ சரியான எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஸோ கிடைக்காததுனால கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏற்றத்தாழ்வும் வறுமையும். சரியா? அதாவது பணக்காரர்கள் வந்து தொடர்ந்து பணக்காரர்களாகவும் ஏழைகள் தொடர்ந்து ஏழைகளாகவும் நீடிக்கின்றனர். சரியா? ஸோ இதான் வந்து இந்த ஏற்றத்தாழ்வும் வறுமையும் அப்படிங்கிறது. ஏற்றத்தாழ்வு பார்க்கறது இன்னுமே வந்து இந்த இந்திய பொருளாதாரத்தில் வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு வந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சரியா? அதிக அளவில் வருமானமும் சொத்துக்களும் பெற்றிருக்கும் 10% இந்தியர்களின் சொத்துக்களும் மேலும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. சரியா? இது சமுதாயத்தின் மீதமுள்ள அதிக அளவு மக்களின் வறுமை நிலையை அதிகரிப்பதற்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் வீதம் அதிகரிப்பதற்கும் காரணமாக அமைகிறது. சரியா? அதாவது இந்தியாவில் ஒரு 5 to 10% பேர் தான் வந்து அதிகமான அளவில் வந்து வருமானம் வந்து சொத்துக்களும் வந்து வச்சிருக்கிறவங்க. அவங்க தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய 90% மக்கள் இன்னும் ஏழையாகவே இருக்காங்க. ஏழைக்கு கீழேயும் வறுமை கோட்டுக்கு கீழேயும் வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டா இருக்கு. அடுத்தது அத்தியாவசிய பண்டங்களின் விலை உயர்வு. சரியா? மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வந்து நிலையான வளர்ச்சி வாய்ப்புகளும் இருந்த போதும் அத்தியாவசிய பண்டங்களின் விலை வந்து தொடர்ந்து உயர்ந்துகிட்டே வருது. சரியா? இந்த தொடர் விலை ஏற்றத்தினால வாங்கும் சக்தி வந்து குறைவதோடு மட்டும் இல்லாம இது நிரந்தர வருமானம் இல்லாத ஏழை மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் வாங்கும் சக்தி அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, இப்போ விலை வந்து ஏறிக்கிட்டே போகுது. இன்னைக்கு வந்து ஒரு பால் பாக்கெட் வந்து ரூ. 30 நீங்க வாங்குறீங்க. நாளைக்கு வந்து அதை ரூ. 300ன்னு சொன்னா நம்மளால வாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஸோ அப்ப விலை வந்து ஏறிக்கிட்டே போச்சு. நம்மளோட அத்தியாவசிய பண்டங்களுக்கு கூட விலை ஏறிச்சு. ஒரு பால் பாக்கெட்டு, ஒரு அரிசி, ஒரு சாதாரண ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட நம்மளுக்கு வந்து விலை ஏறுச்சு அப்படின்னா, நம்மளால அதை வந்து எப்படி வந்து ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியும்? ஸோ யோசிச்சு பாருங்க. இப்ப ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவுக்கு ஒரு ஒரு நபருக்கு வந்து ரூ. 200 வந்து தேவைப்படுது. ஆனா அவருடைய வருமானம் வந்து ரூ. 100 தான் அப்படின்னா, அவர் அதை வந்து எப்படி வாங்க முடியும்? பட்னியா தான் இருக்கணும். புரியுதா? ஸோ இந்த தொடர் விலை ஏற்றத்தினால நம்மளுடைய வாங்கும் சக்தியே வந்து இங்க குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது உள்கட்டமைப்பு பலவீனங்கள். உள்கட்டமைப்பு அதாவது இது ரொம்ப முக்கியங்க. மின் ஆற்றல், அதுக்கப்புறம் இந்த போக்குவரத்து, பண்டங்கள் பாதுகாப்பு, பெட்டகம் போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு குறைவாக தாங்க இருக்கு. இதுதான் உண்மை. கரண்ட் போறது, அதுக்கப்புறம் வந்து இந்த பஸ்ஸு, இந்த மாதிரி போக்குவரத்து வந்து பிரச்சனை ஆகிறது, அதுக்கப்புறம் பண்டங்கள் பாதுகாப்பு, இந்த அரிசி மூட்டையெல்லாம் வந்து மழையில, நெல் மூட்டையெல்லாம் வந்து மழையில நனைய விடுறது, இதெல்லாம் வந்து நம்ம நியூஸ் அதிகமாக பார்க்கலாம். மழைக்காலம் வந்தாலே நெல் வந்து நனைஞ்சு நாசமாக போயிருச்சு, நெல் வந்து நனைந்து வந்து வீணா போயிருச்சு. ஸோ இப்படியே தான் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூஸ்ல வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு வீக்னஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? பண்டங்கள் பாதுகாப்பு, பெட்டகம், இந்த மாதிரி அடிப்படையான வசதிகளே வந்து நம்மளுக்கு இல்லைங்க. இந்தியாவில் வந்து அடிப்படையான வசதிகளே வந்து நம்ம மிகப்பெரிய வந்து ஒரு ஃபால்ல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து அஞ்சாவது வந்து வேலை வாய்ப்பை உருவாக்க திறனற்ற நிலை. அதிகரித்து வரும் இளைஞர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வேலைவாய்ப்பு வசதிகளை வந்து நம்மளால அதிகரிக்க முடியலை. சரியா? அதிகரிக்க வந்து அவசியம். அதிகரிக்கிறது வந்து கட்டாயம் வந்து அதிகரிக்கணும். ஏன்னா இளைஞர்கள் வந்து அதிகமாகறாங்களா, அப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகரிக்கணும்ல. இப்போ 100 பேருக்கு வந்து ஒரு போஸ்ட் இருக்கு ஒரு கம்பெனியில். இப்போ 1000 பேர் இருக்காங்க இளைஞர்கள்னா, அந்த 100 பேருக்கு எத்தனை பேர் போக முடியும் சொல்லுங்க? ஸோ அப்போ 1000 பேருங்கிற இடத்துல ஒரு 800 பேர், ஒரு 850 பேருக்காவது இவங்க வேலை கொடுக்கணும்ல. வேலை வாய்ப்புங்கிறது வந்து ஒரு 800லேருந்து ஒரு 850 பேருக்காவது வந்து இவங்க கிரியேட் பண்ணால் மட்டும்தான் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 150 200 பேர் வந்து ஒரு தொழிலோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி வந்து அவங்க மேலே வருவாங்க. ஸோ அதனால் அதை வேலைவாய்ப்பு வசதியை அதிகரிக்கணுங்கிறது வந்து அவசியம்தான். ஆனால் உற்பத்தியில் ஏற்படும் வளர்ச்சி வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை. சரியா? எனவே இந்திய பொருளாதாரம் வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி? வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இல்லை, ஆனா இந்தியா வந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. புரியுதா? உற்பத்தியில் ஏற்படும் வளர்ச்சி வந்து வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கலை. ஏன்னா உற்பத்தி வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் அது நம்மளுக்கான வேலை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தலை. ஏன்னா இப்போ நிறைய மிஷினரிஸ் வந்துருச்சு, அது போக ஏஐ வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால மக்கள், மனிதர்களுடைய தேவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லையா? ஸோ அதை தான் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழமையான தொழில்நுட்பம்.
வேளாண்மை மற்றும் சிறு தொழிலில் வந்து இன்னும் பழைய மெத்தட்லேயே இருக்கிறது. சரியா? அக்ரிகல்ச்சர்லாம் நீங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ டெக்னாலஜிஸ்லாம் இருக்கும். மிஷின்லாம் வந்து எப்படி எப்படியோ நீங்கள் யூடியூப்ல வந்து இன்றைக்கி அவ்வளோ விஷயங்கள் வருது. மிஷின்ஸ் ஒரு மிஷின் மட்டும் போதும். ஒரு 100 பேர் அந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு மிஷின் போதும். அந்த மொத்த ஏக்கர் எத்தனை ஏக்கர் கணக்கில் இடம் இருந்தாலும் அதை வந்து அந்த ஒரு மிஷினே வந்து எல்லா வேலையும் பார்த்துரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி டெக்னாலஜிஸ் வந்து வளர்ந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து டிராக்டர் வரைக்கும் தான் வந்திருக்கு. சொல்லப்போனால் அதிகபட்சம் வந்து இன்னும் நிறையா மக்களுக்கு வந்து தெரியலை எவ்வளோ வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இதுவே வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கும் வந்து 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம் தொடர்ந்து மின்சார துண்டிப்பு இருக்கக்கூடிய கிராமங்களும் இன்றைக்கும் இருக்குது. சரியா? இன்றைக்கும் வந்து அதிகமான அளவில் வந்து இருக்குது. கரண்ட் இல்லாமல் போகிற கிராமங்கள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு அடிப்படையே இல்லாத போது அவங்க எப்படி அடுத்த டெக்னாலஜியை நோக்கி போவாங்க? ஸோ இந்த பழமையான தொழிலே தான் இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாற்று நடுறது கூட இப்போ சைனா இந்த மாதிரி இடங்கள் நாடுகள்லாம் பார்த்தோம்னா மிஷின் ஃபுல்லாக மிஷினில் வந்து நாற்றை ஃபுல்லாக வச்சு ஒரு லைன் அடித்தாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அதுவே நட்டுரும். ஸோ இப்போ வந்து ஆனால் மக்கள் வந்து நம்ம வந்து ஒரு நிலத்துக்கு வந்து நடணும், ஒரு நாற்று நடணும் அப்படின்னா ஒரு 100 பேர் தேவை, ஒரு 50 பேர் தேவை. இடத்தினுடைய சைஸை பொறுத்து அத்தனை பேர் தேவை. ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொன்றா வந்து நட்டுக்கிட்டே போவாங்க. ஸோ நேரமும் அதிகரிக்கும், ஆட்களும் அதிகமாக தேவை. ரெண்டாவது பழைய முறை இது வந்து சரியா, இது நேரம் வந்து அதிகமாகும் போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய லாபங்களும் வளர்ச்சியும் வந்து குறையும். சரியா? ஸோ இதுதான் வந்து இங்கே பழமையான தொழில்நுட்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த டாபிக் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரியா? இந்தியாவில் மக்கள் தொகை போக்குகள் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரியா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சா இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு இதில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதில்களை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து போடுவோம். ஓகேவா? Thank you.